நமசிவாய. இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் 30ஆம் தேதியே வருகிறது. ஒரு நாள் முன்னாலேயே, December மாதத்தோட ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நாள் முன்னாலேயே வருகிறது. December மாத பண மந்திரம், அதுக்கப்புறம் அந்த December மாதத்தில் நம்ம எழுதிக்கக்கூடிய சிம்பல், நம்ம உடம்புல எழுதிக்கக்கூடிய சிம்பல்னு இந்த மாதம் வந்து கொஞ்சம் அட்டகாசமாக இருக்கும். பர்டிகுலரான ஒரு இடத்துல நீங்கள் எழுதிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயம் சிம்பல். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு பின்னால் ஒட்டக்கூடிய ஒரு சிம்பல், வீட்டுக்கு மெயின் கதவுக்கு பின்னால் ஒட்டக்கூடிய ஒரு சிம்பல். ஃபர்தராக இந்த புதுசாக பார்க்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பான முறையிலேயே இருக்கும் என்னென்ன விஷயம் அப்படின்ற மாதிரியான விஷயம், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடன் தீர்க்கும் நாட்களும் கரண நாட்களுமே டெலிகிராம் சேனலில் வந்துடும். அது நான் ஆல்ரெடி போன மாதமே சொல்லியிருந்தேன். இந்த மாதம் ஈவன் பார்த்தீங்கன்னா அந்த கதவுக்கு பின்னால் ஒட்டுற சிம்பிளுமே நான் டெலிகிராம் சேனலில் கொடுக்கலாம்னு வச்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த ஒரு மாதமுமே நான் இதுலேயே தொடர்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா மாதத்திற்கு உண்டான அந்த ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான வைப் Mantra ஏதாவது அந்த மாதிரியான விஷயங்களாக. அப்புறம் இந்த மாதத்துல நீங்கள் எந்த தெய்வங்களை கும்பிட வேண்டும் அப்படிங்கிறது பொதுப்படையாக உங்களுடைய ராசிக்கு வந்து எந்த விஷயம் நீங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கா இருக்கக்கூடியது. இது வந்து 100% உங்களுக்கு ஒரு ஃபார்ச்சூனை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது அப்படின்னு என்னால் கண்டிப்பான முறையில் சொல்ல முடியும். போன மாதம் பர்டிகுலர் இந்த ஒரு விஷயம் எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பாகவே சொல்லுங்க. அப்படி சொன்னீங்கன்னா தான் எனக்கு இதை ஃபர்தராக கண்டினியூ பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தெரியும். ஆஸ் யூஷுவல் மணி Mantra அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்துட போகுது உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து இந்த மாதம் எந்தெந்த தெய்வத்தை எந்தெந்த விஷயத்திற்காக கும்பிடுவோம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுல இருந்து முக்கியமான இன்னொரு விஷயமும் உங்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கார்த்திகை நாள், அதாவது 4ஆம் தேதி கார்த்திகை பௌர்ணமி, சர்வாலய தீபம் அப்படிங்கிறது 4ஆம் தேதி தான் வச்சுக்கோங்களேன். கார்த்திகை, இந்த கார்த்திகை பற்றி நான் தனியாக ஒரு பதிவு போடுறேன். 3ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தீபம். அந்த நாள்லையுமே வந்து ஒரு சில வீடுகள்லாம் பண்ணுவாங்க. வீடுகளில் சர்வ ஆலயங்களிலுமே செய்யறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமியும் கார்த்திகை காலையில கார்த்திகை நட்சத்திரம் வந்து காலையில இருக்கக்கூடிய ஒரு டைமும் தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இந்த நாளிலே நமக்கு முருகருடைய சத்ருசம்ஹார திரிசதி ஹோமம் செய்யவிருக்கிறோம். பூஜா ஹோமம்.orgல கிட்டத்தட்ட 3ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு இதோடைய பதிவுகள் இருக்கும். அதுக்கப்புறம் இருக்காது. 4ஆம் தேதி அன்னைக்கு ஹோமம் இருக்கு. மத்தியானம் 2 மணி முதல் லைவா வந்து பரிகார ஸ்தலம் சேனல்ல கிடைக்கும். இந்த ஒரு ஹோமத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்கும் பொழுதே உங்களுக்கு அதோட கூஸ் பம்ப்ஸ் எப்படி இருக்கும். நம்ம வந்து கந்தசஷ்டி பண்ணினோம், 6 நாளுமே பண்ணினோம். அது எப்படி இருந்ததுன்றதை நீங்க பார்த்தவங்க எல்லாருக்குமே அதை அனுபவித்திருப்பார்கள். அது மாதிரியாக ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயம். அதுலேயே வந்து பார்த்தோம்னா முக்கியமாக சில விசேஷ பிரசாதங்களுமே போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அதை போய் பாருங்க. எல்லாமே நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையுமே பின் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். இந்த பதிவு இந்த ஒரு மாதத்துல நீங்கள் உங்களுடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட், எனக்கு இந்த ஒவ்வொரு நாளுமே எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும் அப்படிங்கிறதான எல்லாரோட எண்ணமே. அப்படி உங்களுக்கு தேவைப்படுபவர்கள் பார்த்தீங்கன்னா ராஜகணபதியை வணங்குவது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். ராஜகணபதி கோயிலுக்கு போயிட்டு வழிபடுவது அப்படின்றது. இல்லையானா கணபதியவே ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய கணபதியுடைய ஒரு போட்டோவை வச்சுட்டு வழிபடுறதையும் கூட இப்பெல்லாம் உங்களுக்கு ஏஐலையும் பண்ண முடியும். ஏகப்பட்டது உங்களுக்கு வந்து கூகுள்லேயே கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இமேஜஸ்ல ராஜகணபதியும் போட்டீங்கனாலே வரும். அவரை பார்த்து வழிபட்டு வர்றது அப்படின்றது. ஒரு அட்டையில நீங்க எடுத்து ஒட்டி வச்சுட்டு நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு போதும், அதற்குண்டான பலன் கிடைக்கும். தினசரியே நீங்கள் அவருக்கு ஒரு 2 அருகம்புல் வச்சுட்டு அந்த அருகம்புல் அப்படியே எடுத்து நீங்க உங்க பேக்கெட்ல வச்சுட்டு போகலாம் வெளியில போகும்போது. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்ததாக சிவன், உங்களுக்கு வந்து ஒரு ஆன்மீக விஷயத்திலே நான் முன்னேற்றம் அடைய வேண்டும். அதே மாதிரி எனக்கு ஏகப்பட்ட லக்கு திடீர்னு வரணும், திடீர்னு ஒரு ஃபார்ச்சூன் எனக்கு எங்கிருந்துன்னு வேற எதுன்னு தெரியாம ஏதாவது ஒரு ஃபார்ச்சூன் எனக்கு அடிக்கணும், ஒரு பாக்கியம் இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் சிவ வழிபாடு செய்வது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு சடன் லக்கு. இப்போ நான் ஆல்ரெடி சொன்னது சிவனுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியம் லக்கு எல்லாம் ஒண்ணுதான். ஸோ அதே மாதிரியான லக் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாட்டிலையுமே வரும். நரசிம்மர் வழிபாடு இந்த ஒரு மாதத்திலே கண்டிப்பாக தேவை அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு வராத கடன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்கு, நீங்க யார்ட்டையாவது பணம் கொடுத்து வச்சுட்டு வரல அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்தால் நரசிம்மரை இந்த ஒரு மாதத்தில் வழிபடுவதன் மூலமாக கண்டிப்பான முறையிலே வரும். பொதுவாகவே நரசிம்மர் கார்த்திகை மாதத்துல பயங்கர ஒரு வீரியத்துடன் இருப்பார். நம்ம இதுல உங்களுக்கு தெரியும் சோளிங்கர்ல இதை பத்தி தனியாக ஒரு பதிவே நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால போட்டிருக்கேன். அதுல இருந்து ஏகப்பட்ட பேர் அங்க போய்கிட்டு இருக்காங்க. அந்த கார்த்திகை மாதத்துல அவர் கண் திறப்பார், ஒரே ஒரு மாதம் மட்டும், அதனால போயிட்டு இருக்காங்க. இப்ப விஞ்ச் கூட இருக்கு, அதனால முடிஞ்சா போயிட்டு வாங்க, அதுவே நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கடன் நம்ம வாங்கியிருக்கோம், அந்த கடனுடைய தொல்லைகள் குறைய வேண்டும், அந்த கடன் வந்து நீங்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் பைரவர் அல்லது காளியை வழிபடுவது இந்த ஒரு மாதத்திலே அதிகப்படியான பலன் தரக்கூடியதா இருக்கும். December மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிவனை வழிபடுறீங்களே, இப்ப சிவனை வழிபடுறேன்னா எப்படி இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு போயிட்டு சிவனை மட்டும் வழிபட்டு வர மாட்டோம், அம்பாளை வழிபடாம வரப்போறது கிடையாது. இந்த சிவன் அம்பாளை நம்ம வந்து தொடர்ந்து இந்த ஒரு மாதத்திலே வழிபடுவதன் மூலமாக ஏதாவது விரயம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது அப்படின்றதுனா அது கண்டிப்பான முறையில போகும்னு வச்சுக்கோங்க. சடன் லாஸ், திடீர் வீழ்ச்சி, திடீர் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், டிரான்ஸ்ஃபர்மேஷன்னா நெகட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன், திடீர்னு ஒரு சரிவு வருது, என்ன எப்படி இருக்கும் அப்படின்னே தெரியாத அளவுக்கு சடனா ஒரு சரிவு வந்துருது, நம்ம வந்து சேர்த்து வச்சதெல்லாம் போச்சு. அது வந்து பணமாக இருந்தாலும் சரி அல்லது வந்து நன்மதிப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி விஷயமா இருந்தால் உங்களுக்கு வந்து சிவனையும் அம்பாளையும் வழிபடுவது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததாக இந்த ஒரு மாதத்திலே நம்ம வந்து சொல்ல வேண்டிய அந்த ஜோடியாக் Mantra, அதாவது ராசிக்கு உண்டான மந்திரம், வைப் Mantra என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஷம் அசல்ரேட். நான் வந்து இந்த தடவை தமிழ்லையும் போட்டிருக்கேன். ஸோ நான் கடற்கடன்னு சொல்லிட்டு போயிடுறேன், தேவைப்படுறவர்கள் அந்த ப்ரொனவுன்சியேஷனுக்காக மட்டும் பார்த்துக்கோங்க. ரிஷபம் ஆங்கர், மிதுனம் வந்து இன்டர்லிங்க், கர்க்கடகம் அதாவது கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஷெல்டர் என்கிறதையும், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பிளேஸ் என்கிறதையுமே, கன்னியா ராசினை பொறுத்த வரைக்கும் ஆர்கனைஸ், துலாவை பொறுத்த வரைக்கும் மீடியேட், மெடிடேட் கிடையாது மீடியேட், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் டனல், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வேண்டர், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மான்யூமெண்ட், கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினேட், மீனத்தை பொறுத்த வரைக்கும் லிக்விஃபை. ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேகமாக ஒரு பலன் கிடைக்கும். ஸோ இந்த எப்படி சொல்லணும் இது அப்படின்றதையுமே அகைன் நான் வந்து சொல்றது நீங்க டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்க, அதுக்கு உண்டான ஒரு பலன் கிடைக்கும். ஸோ இந்த மாதத்துல பர்டிகுலராக கையிலே வந்து ஒரு நம்பர் அல்லது சிம்பிள் அப்படி எழுதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல. இன்னொரு முக்கியமான விஷயம், சிம்பிள் சொன்னோம்னு ஞாபகம் வருது. நம்ம Attract எவ்ரி திங் சேனல்ல ஷார்ட்ஸ் மட்டுமே டெய்லியே ஆல்மோஸ்ட் நான் அப்லோட் பண்றேன். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா Money ரிலேட்டட், சிம்பிள்ஸ் ரிலேட்டட், நம்மளுடைய க்ரோத் ரிலேட்டட் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக ஏகப்பட்டது இன்ஸ்டாகிராம்லயுமே போட்டுக்கிட்டு இருக்கேன், Attract எவ்ரி திங்லையுமே போட்டுக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டுத்தோட லிங்க்கும் தரேன். யாராவது இன்ஸ்டா ரெகுலராக பார்ப்பீங்கன்னா இன்ஸ்டால போய் பார்த்துட்டு வாங்க. இல்லைன்னா நீங்க Attract எவ்ரி திங் பார்ப்பீங்கன்னா Attract எவ்ரி திங் பார்க்கல இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி தான் பாருங்க. ஷார்ட்ஸ் ஏகப்பட்ட பேர் அதை வந்து தினசரியே பல ஆயிரம் நபர்கள் பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த ஷார்ட்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் தானே ஆக போகுது, உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அடுத்ததாக இந்த சிம்பிள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடது தோல் பட்டை இருக்கு இல்லையா, இந்த தோல் பட்டையில நீங்க வந்து எழுதிக்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். 606 + M, 606 + M என்கிற ஒரு வார்த்தை, ஒரு நம்பர் பிளஸ் ஆல்பபெட் கலந்தது. ஸோ இதை வந்து நீங்க எழுதிட்டு வர்றது அப்படின்றது அதிகப்படியான பணவரத்தையும் வளர்ச்சியையும் குரோத்தையுமே அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பிளா இருக்கும்னு வச்சுக்கலாம். மணி மேனிஃபெஸ்டேஷன் சிம்பிளா இருக்கும், அட்ராக்டிங் சிம்பிள்னு கூட வச்சுக்கலாம். அடுத்ததாக money mantra, December roar earn much more, December roar earn much more என்கிறதான் இந்த ஒரு மாதத்திற்கு உண்டான December மந்திரம். ஸோ இப்போ கடைசியா இந்த ஒரு மாதத்துல நமக்கு சடனா நமக்கு ஒரு ஹைட்டுக்கு ரீச் பண்ணணும், அதுக்கு நாம என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்கிறத தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசியினருக்குமே தான் இது. ஸோ ராசிக்கு உண்டான விஷயமாக ஜோதிட ரீதியாக குறிப்பிட்ட முறையிலே கணிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ இப்போ வந்து மேஷம் அப்படின்னு பார்க்கலாம். இது நீங்க லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம். அகைன் இதையும் சொல்றேன் பாருங்க. இப்போ நீங்க வந்து மேஷ ராசி மீன லக்னம் எடுத்துப்போம். இப்போ மீனத்துக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தயிர் சாதம் அல்லது பால் வந்து தானம் அல்லது பால் அபிஷேகம் இந்த மாதிரி விஷயமா சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய வழிபாடு இப்படி சொல்லலாம். நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட்ல இருந்து. ஸோ அப்போ நீங்க இது ரெண்டுமே செஞ்சுட்டு வர்றது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். வேற லக்னம் வேற ராசி அப்படின்ற மாதிரி தான். ராசியையும் நல்ல பலன் தரக்கூடியதா இருக்கும், லக்னத்துக்கும் பலன் தரும். எல்லாருமே இந்த கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மந்திரம் தரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று வந்து நான் தங்கத்துக்கு ரெகுலரா பண்ணுங்க, உங்களுக்கு தட்டு தட்ட தங்கம் வரும்னு சொல்லிட்டு இங்கே மெயின் சேனல்ல நம்மளோட இந்திய சேனல்லேயே உங்களுக்கு ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஸோ அந்த தங்கத்தோட விஷயம் வந்து அதுலேயே நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்குன்றதுனாலையும் ஒரு காரணம். இன்னொன்று வந்து கார்த்திகை மாத மந்திரம் அப்படிங்கிறது திடீர்னு ஒரு நாள்ல பண்ணக்கூடிய ஒரு சடனாக கிரகணத்துக்கு ஒப்பான நாள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். அதுல ஒரு மந்திரம் கொடுத்திருந்தேன். அதுல இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள்னு சொல்லியிருந்தேன். அன்பார்ச்சுனேட்லி அதை வந்து எவ்வளவு பேர் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. மீண்டும் மீண்டும் கார்த்திகை மாதத்தோட கொடுங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மேபி அவங்க அந்த கார்த்திகை மாதம் வாசல் கதவு திறக்கும் பொழுது சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தினை பத்தி கேட்கிறார்கள் என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். அது ஒண்ணு மட்டும் கார்த்திகை மாசத்துல இல்ல. உங்களுக்கு அந்த தங்கத்துக்கு தேவையானது அந்த தங்கம் பாருங்க, ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் ஆகக்கூடிய ஒரு மெத்தட் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா அந்த கார்த்திகை மந்திரமே ரெண்டுத்துக்குமே லிங்க் அகைன் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கிரகணத்துக்கு ஒப்பான நாள்னு சொன்னேன் இல்லையா, அதுல முதல் ஒரு 3-4 நிமிஷத்துக்குள்ளே இந்த ஒரு மந்திரம் சொல்லியிருப்பேன் பாருங்க. இல்லைன்னா முடிஞ்சதுன்னா மந்திரத்தையே நான் அடுத்து டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருவோமா? மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் அப்படின்ற வழிபாடு அப்படின்றது காலையில 6:15 அல்லது இப்போ வந்து பாத்தீங்கன்னா சூரிய உதயத்திலிருந்து 1 மணி நேரம், எந்த ஊரா இருந்தாலும் எந்த நாடா இருந்தாலும் அதற்குள் சூரிய வழிபாடு பண்ணுவது அப்படிங்கிறது அதிகப்படியான பலன் தரக்கும். சன் கேசிங்கே இந்த மாதம் வந்து அற்புதமான பலனை தரக்கூடியதா இருக்கும். சன் கேசிங்கிறது என்ன? அப்படியே சூரிய வெளியிலே சூரியனை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருப்பது.
எவ்வளவு நம்மளுடைய உடம்புக்குள்ள இந்த ஒரு மாதம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அல்லது லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சோலாருடைய ஒரு எனர்ஜி நமக்குள்ள போகுதோ அதற்கு அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். ஆச்சா, அடுத்தது வந்து பார்த்தோம்னா மேஷராசினர் வந்து பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமையில சிவன் கோவிலிலே போய் தீபம் ஏற்றுவது, குறிப்பாக நெய் தீபம் ஏற்றி வைப்பது அப்படின்றது அங்க வந்து எவ்வளவு நேரம் சிவனை பார்த்து கொண்டு நின்று கொண்டு வழிபட முடியுமோ வழிபட்டீர்கள் என்றாலுமே ஒண்டர்ஃபுல்லா ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். December ல பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாருக்குமே. அது மேஷராசிக்கு இந்த மாதம் அது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். அடுத்தது ரிஷபத்துக்கு வந்துடலாம். ரிஷபத்திற்கு மகாவிஷ்ணு வழிபாடு, விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கறது, மகாவிஷ்ணு கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை போய் வழிபாட்டு செய்து வருவது அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மாட்டுக்கு பச்சை கீரைகள் கொடுப்பது அப்படிங்கிறது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை வாழைப்பழம் கொடுப்பதுமே நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மாறி வரும். அதாவது பார்த்தோம்னா நமக்கு மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது, பெருமாளை பார்த்தாலே மகாலட்சுமி அந்த கோயிலில் கண்டிப்பாக இருப்பாங்க. மகாலட்சுமி இல்லாத பெருமாள் கோயில் கிடையாது. ஸோ அப்போ மகாலட்சுமி வழிபாடு அப்படின்றது கண்டிப்பான முறையில் பண்ணலாம். மகாலட்சுமிக்கே நீங்கள் நெய் விளக்கு ஏற்றி வைப்பது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். பசுமாட்டிற்கு இனிப்பு வகைகள், சக்கரை பொங்கல் அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுப்பது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். உங்க வீட்டிலேயே செஞ்சு உங்களுடைய கையை நக்கும்படியாக உங்களுடைய காலில் செருப்பு இல்லாமல் கொடுப்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இது வந்து மிதுனராசினியை பொறுத்த வரைக்கும் அல்லது லக்னத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அஷ்டகம் கேட்பது அதிகப்படியான பலன் தரக்கூடியது. எப்படி வந்து நான் வந்து ரிஷபராசிக்கு வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்னேன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனராசினை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி அஷ்டகம் அதை கேட்பதும் பலன் தரும், சொல்வதும் பலன் தரும், சொல்றது சூப்பரா பலன் தரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நரசிம்ம வழிபாடு செய்து வருவது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். செக்யூரிட்டிஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த செக்யூரிட்டிஸ்க்கு வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி ஏதாவது ஒரு விஷயமோ அல்லது வந்து பருப்பு வடை அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயமோ வாங்கி கொடுக்கறது. வடையும் டீயும் இல்லை, வடையும் கூல்ட்ரிங்க்ஸும். இந்த டைம்ல போய் கூல்ட்ரிங்க்ஸா மழைக்காலமாச்சே அப்படின்ற மாதிரி இங்கே சவுத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நினைக்கலாம், அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அப்படி அந்த மாதிரி நினைக்கிறீங்கன்னா பருப்பு வடை மட்டும் வாங்கி கொடுங்க. ஜூஸ் வாங்கி கொடுக்கலாமா? வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அது ஒரு பரிகார வகையிலையோ இந்த உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வகையிலையோ சாதாரணமாக ஒரு தான வகையில வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரியான விஷயமா தான் சொல்லலாம். மற்றபடி வந்து இந்த பர்டிகுலர் மந்த்துக்கு இந்த ஒரு விஷயம் அந்த ஒரு ஜூஸ்னால உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமானா அது கிடையாது. நீங்க சாதாரணமாக ஜூஸ் டீ எது வேணா வாங்கி கொடுக்கலாம், எல்லாருக்குமே அது வந்து பொருந்தும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதத்தை சிவ வழிபாடு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். பசுமாட்டிற்கு மஞ்சள் வாழைப்பழம் கொடுப்பது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நாராயணர் அதாவது விஷ்ணு கோயிலிலே திருமஞ்சனத்தை பார்ப்பது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மஞ்சள் வாங்கி கொடுப்பது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த எல்லாமே சிம்மராசிக்கு இந்த ஒரு மாசம் வந்து மஞ்சள் வாங்கி கொடுக்கறதுங்கிறது விஷ்ணு கோயிலுக்கு. பெருமாள், விஷ்ணுனா பெருமாள். கன்னியாராசியை பொறுத்த வரைக்கும் டீ வாங்கி கொடுங்க, டீ வாங்கி கொடுங்க. கழுதைகளுக்கு, எருமை மாட்டுக்கு, கழுதை, எருமை மாடு, காகம் மூணுக்கும் எவ்வளவு உங்களுக்கு வந்து ஃபீட் பண்ண முடியுமோ ஃபீட் பண்ணுங்க. இது எல்லாமே நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ரோடு ஸ்வீப்பர்ஸ் இருக்காங்கல்ல, ரோட்ல வந்து கூட்டுறாங்களே, அவங்களுக்கெல்லாம் உங்களால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சதுன்னா அதுவுமே ஹெல்ப் பண்ணுங்க. ஹெல்ப் இன் சென்ஸ் பணமா கொடுக்க முடிஞ்சதுன்னா 10 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ எவ்வளவு முடியுமோ அவ்வளோ, அல்லது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், ஏதாவது எது செஞ்சாலுமே நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். அப்படி சாப்பாடை வாங்கி கொடுக்குறீங்கன்னா புளியோதரையோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா எல்லோ தரை, that is எள்ளு சாதம் வாங்கி கொடுத்தீங்கனாலுமே சூப்பராக ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் இதே விஷயம்தான் துலா ராசிக்குமே. நான் என்ன கன்னியா ராசிக்கு சொன்னேனோ அதே விஷயத்த துலா ராசிக்கு எடுத்துக்கோங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேன் நான் சிம்ம ராசிக்கு சொன்ன அதே விஷயம்தான் விருச்சிகத்துக்குமே. எல்லாமே உங்களுக்கு வந்து என்னெல்லாம் விஷயம் நான் சொன்னேனோ அதே விஷயத்தை அப்படியே அந்த மஞ்சள் வாங்கி கொடுக்கறதுலேருந்து எல்லாமே நீங்க வந்து விருச்சிக ராசியினர் செய்வது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுர் ராசி. தனுர் ராசிக்கு வந்து இந்த கடக ராசிக்கு என்ன சொன்னேனோ அதே தான் வந்து தனுர் ராசிக்கு, சரியா? ஸோ இது முதல்லயே நான் அதெல்லாம் சேர்த்து சேர்த்து சொல்லியிருக்கணும், பட் நான் அதை வரிசையாக எழுதி வச்சிருக்கேன், அதனால நான் அந்த மாதிரியான விஷயமா சொல்ல முடியல. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தனுர் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னது கடக ராசிக்கு என்ன சொல்லியிருக்கேனோ அதுதான் தனுர் ராசிக்கு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு என்ன சொல்லியிருந்தேனோ அதே தான் மகர ராசிக்குமே. புதுசு புதுசாக நம்ம வேற எதுவும் சொல்றதுக்கு கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நமக்கு கும்பராசி கும்ப லக்னத்துக்கு வந்து பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு என்ன சொல்லியிருந்தேன், ரிஷபராசிக்கு சொன்ன இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கறதுலேருந்து எல்லாமே வந்து நம்ம கும்பராசிக்கு செஞ்சீங்கன்னா அது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். கடைசியாக நம்ம வந்து யாரு மீனராசிக்கு வந்துட்டோம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்வது, அம்பாளுக்கு பாலாபிஷேகம் செய்வது, அபிராமி அந்தாதி சொல்லுவது, சந்திரனை தரிசித்து வருவது, இரவு நேரத்திலே சந்திரனை தரிசித்து வருவது, பால் அர்க்கியம் விடுவது, பாலை அர்க்கியமாக விடுவது வந்து அதிகப்படியான பலன் தரும். 3 முறை அர்க்கியமாக விட்டு ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமகன்னு சொல்லலாம், ஓம் சோமாய நமக, சோமாய நமக, சோமாய நமகன்னு சொல்லலாம். எப்படி சொன்னாலுமே அது அதிகப்படியான பலன் தரக்கூடியதாக இருக்கும். 3 தடவை விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து அந்த மந்திரம் சொல்றதை நிறுத்திடக்கூடாது. சந்திரனை பார்த்துட்டு நம்ம எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மனசுக்குள்ள மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது எல்லாமே நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அபிஷேகம் வந்து சூப்பரா பலன் தரும். பால் யாருக்காவது நீங்க வாங்கி தானம் பண்ணீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அல்லது தயிர் சாதம் ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுவே ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு ஒண்டர்ஃபுல்லாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு முறையாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பான முறையிலே. அடுத்தது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு இந்த மந்த்லி வந்து ஒவ்வொரு ராசியினருக்கும் என்ன எப்படி பலன் தருதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். இதெல்லாம் எப்படி பலன் தந்தது உங்களுக்கு போன மாசம் ஏதாவது செஞ்சீங்களாங்கிறதையும் கண்டிப்பான முறையில என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல வந்து கார்த்திகை மாதத்திலே இந்த கார்த்திகை தினத்திலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த poojaHomam.orgல வந்து அந்த சங்கல்பம் இருக்கிறது. உங்களுக்கு வேண்டியவர்கள் செய்து கொள்ளலாம். அப்படி செய்யலைன்னா கூட நீங்க கண்டிப்பாக பரிகாரஸ்தலம் சேனல்ல லைவ் இருக்கு. மதியம் 2 மணி முதல் 4ஆம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை 2 மணில இருந்து கண்டிப்பா பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நமசிவாய.